இயக்குனர் KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் பேசும் தெய்வம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் நடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது சிவாஜி கணேசன் நடிப்பில் திருப்தி அடையாத இயக்குனர் பலமுறை ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காரு. அதில் கோவமான சிவாஜி கணேசன், நீங்களே நடித்து காட்டுங்க, அதை பார்த்து நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் நடிக்க வேண்டிய காட்சியை இயக்குனர் நடித்து காட்டினார். அதை பார்த்து சிவாஜி கணேசன் காரில் ஏறி போயிட்டார். இதில் குழப்பமான KS Gopalakrishnan, இன்னையோட சிவாஜியோட கால் ஷீட் முடியுது, நாளைக்கு வேற ஒரு படத்துக்கு அவர் படப்பிடிப்புக்கு போயிடுவார், அவர்கிட்ட எப்படி கால் ஷீட் வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அந்த நேரத்தில் சிவாஜியோட மேனேஜர்ட்டேருந்து அவருக்கு ஒரு கால் வந்துச்சு. நாளைக்கு காலைல 11 மணிக்கு வேற ஒரு படப்பிடிப்புக்கு சிவாஜி கணேசன் போகிறதுனால காலைல 7 மணிக்கு உங்களை ரெடியாக இருக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி காலைல 7 மணிக்கு மேக்கப்போட செட்டுக்கு போன சிவாஜி அந்த காட்சியில் நடித்து எல்லாரையும் அசத்துனார். அதை பார்த்துக்கிட்டு இருந்த KS Gopalakrishnan ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சி அழுது, அண்ணன் இதை தான் நேற்றே நடிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிவாஜி, நம்மளும் பல படம் நடிச்சிருக்கோம், ஆனால் இவர் நடித்த மாதிரி எந்த படத்துலையுமே நடிச்சதில்லையே அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போய் கண்ணாடி முன்னாடி நின்று 20 முறை நீங்கள் நடித்த மாதிரியே நடித்து பார்த்தேன், நடிப்பு மேலே எனக்கே திருப்தி வந்ததுக்கப்புறம் தான் கால் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சிவாஜி கணேசன் சொன்னாராம்.